நீதிநெறி உரையரங்கத்தில் அறம் தலை நிறுத்தல் என்ற இன்றைய நெறி பற்றி தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக 4 மனுக்கள் இந்த மன்றம் முன்னால் வந்திருக்கின்றன. அவர்கள் எதை பற்றி உரை நிகழ்த்த விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து அவர்களை அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதை இந்த மன்றம் முடிவு செய்யும். எனவே அந்த மனுதாரர்கள் ஒவ்வொரு பெயரை அழைக்க அவர்கள் எதை பற்றி பேச விரும்புகிறோம் என்பதை மட்டும் குறிப்பிட வேண்டும். விரிவான விவாதத்திற்கு இப்போது இடமில்லை. அது விவாதத்துக்கு உரிய பொருளா என்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் மேடையில் வந்து அமரலாம் என்பதை சொல்லி, ஸ்ரீரங்கம் விஜயசுந்தரி அவர்கள் ஒரு மனுவை அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் அறம் தலை நிறுத்தலில் எந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறார்கள் என்பதை இந்த மன்றம் அறிந்து கொள்ள விரும்புகிறது.
கம்பன் ஆசிரிய அறத்தை மிகச் சிறப்பாக அறந்தலை நிறுத்தி இருக்கிறான். அப்படி கம்பன் காட்டிய ஆசிரியருக்கான அறந்தலை நிற்றல் இக்காலத்தில் எவ்வாறு விளங்குகிறது என்பதை எடுத்துச் சொல்லுவதற்கு எனக்கு வாய்ப்பளிக்கும்படி நீதிபதி அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அது விவாதிக்கப்பட வேண்டிய பொருள் இந்த மன்றமும் கருதுகிறது. ஆசிரியர்களுடைய நிலை விவாதிக்கப்பட வேண்டிய நிலைதான். எனவே ஸ்ரீரங்கம் விஜயசுந்தரி அவர்கள் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்.
நன்றி.
அடுத்ததாக கோவையிலே இருந்து மகேஸ்வரி சர்க்குரி என்கிற மனுதாரர் தன்னை விசாரிக்க வேண்டுமாக தான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புவதாக கேட்டுக்கொள்கிறார். அவர் சொல்ல விரும்பக்கூடிய கருத்தை இந்த மன்றம் அறிய விரும்புகிறது.
நீதிபதி உள்ளிட்ட அவைக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தனிப்பட்ட ஆளுமைகளின் தன்மையிலே அறம் இருக்கின்றது என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன்.
தனிப்பட்ட ஆளுமைகள் என்றால்
ஆளுமை திறன் வாய்ந்தவர்கள், பர்சனாலிட்டியில் ஒரு நல்ல பர்சனாலிட்டிஸ்,
அதில் அறம் பிறழ்ந்திருக்கிறது என்று கருதுகிறீர்களா அல்லது
அறம் இருப்பதையும் பிறழ்ந்திருப்பது இரண்டையும் சொல்வதற்காக வந்திருக்கேன்.
ஹியூமன் ரிசோர்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியதா? அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
அது கம்பனில் இருப்பதாக கருதுகிறீர்கள்.
நிச்சயமாக.
சரி, அந்த விளக்கத்தை சரியாக தருகிறீர்கள் என்கிற நம்பிக்கையோடு மன்றம் உங்களை மேடைக்கு அழைக்கிறது.
நன்றி.
அடுத்ததாக தருமபுரியிலே இருந்து அறிவொளி என்கிற மனுதாரர் ஒரு மனுவினை அளித்திருக்கிறார். அவர் எதை பற்றி பேச விரும்புகிறார்?
மாண்புமை நீதியரசர் அவர்களே, கம்பனில் இன்றைய சூழ்நிலையில் அரசியல் உலகில் அறம் தலை நிலையுறுத்தல் என்பது எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி என்னுடைய கருத்துக்களை மாமன்றத்தில் பதிவு செய்ய தாங்கள் அனுமதி வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏற்கனவே ஆன்மீகம் பற்றி பேசியிருக்கிறார்கள். நீங்கள் அரசியல் பேசினால் அது ஆன்மீக அரசியலாகிவிடுமோ என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது.
கம்பன்ல அரசியல் எப்படி இருக்கிறது என்று பேசப் போகிறீர்களா அல்லது இன்றைய
ஒரு மையமாக பேசலாம் என்று இருக்கிறேன்.
நீங்கள் உங்களது ஆன்மீக அரசியல் உங்களது மையம் இரண்டுமே ஒதுக்கப்பட வேண்டும் என்பதனால் உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது.
நன்றி ஐயா.
அடுத்ததாக தேவக்கோட்டையைச் சேர்ந்த யோகேஷ்குமார் என்பவர் ஒரு மனு அளித்திருக்கிறார்.
நீதிபதி உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். கம்பன் காட்டுகின்ற அறம் தலை நிற்றலில் எங்கள் மாணவர் உலகத்திலும் சில அறங்கள் இருக்கின்றன. அதை பற்றி பேச விளைகிறேன். அதற்கு மன்றம் அனுமதி தர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதென்ன உங்கள் மாணவர் உலகம்?
மாணவர் உலகம் சார்ந்து நான் வந்திருக்கிறேன், அதனால் எங்கள் மாணவர் உலகம் என்று.
மாணவர் உலகத்தில் அறம் இருக்கிறது என்று கருதுகிறீர்களா?
அடிப்படை அறமே மாணவர் உலகத்தில் தான் இருக்கிறது என்று கருதுகிறேன்.
எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு.
நீங்கள் அழைக்கப்பட வேண்டியவர் தான், மேடைக்கு வரலாம்.
நன்றி நன்றி.
தங்களை விசாரிக்க வேண்டும் என்று வந்த 4 மனுக்களில் 3 மனுக்களை இந்த மன்றம் இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்போது தொடர்ந்து வழக்கறிஞர் முனைவர் விசாலாட்சி சுப்பிரமணியம் அவர்கள் இலக்கிய உலகில் என்கிற தலைப்பில் தன்னுடைய அறந்தலை நிற்றலுக்கான கருத்தை பதிவு செய்வார்கள்.
காவியச் சோலையாம் கம்பராமாயணத்தில் கருத்து குவியலில் பூமணக்கும் பொங்கு தமிழ் நூல் ஓவியத்தில் உலகம் யாவையும் தாமுள ஆக்கும் ஒப்பற்ற தமிழ் காவியத்தில் எத்தனையோ அறங்கள் பொதிந்து கிடக்கின்றன. காப்பிய நாயகன் ராமன் அவதரித்ததனுடைய நோக்கம் என்ன என்று சொல்லின் செல்வன் அனுமன் பேசுகிறான். அவன் யார்? மூலமும் நடுவும் ஈரும் இல்லதோர் மும்மைத்தாய காலமும் கணக்கும் நீத்த காரணன். கைவில் ஏந்தி சூலமும் திகிரி சங்கும் கரகமும் துறந்து தொல்லை ஆலமும் மலரும் வெள்ளி பொறுப்பும் விட்டு அயோத்தி வந்தான். எதற்காக வந்தான்? அறம் தலை நிறுத்தி வேதம் அருள் சுரந்து அரைந்த நீதி திறம் தெரிந்து உலகம் பூணச் செந்நெறி செலுத்தி தீயோர் இறந்து உக நூறி தக்கோர் இடர் துடைத்து ஏக ஈண்டு பிறந்தனன் தன் பொன் பாதம் ஏத்துவான் பிறப்பு அறுப்பான் என்று சொல்லின் செல்வன் பேசுவான். எனவே இந்த உலகத்தில் அறத்தை நிலைநிறுத்துவதற்காக, தீயவர்களை அழிப்பதற்காக, தக்கவர்களுடைய துன்பத்தை துடைப்பதற்காக, தன்னுடைய திரு அடிகளை வணங்குபவர்களுடைய பிறவி பிணியை நீக்குவதற்காக வந்தவன்தான் ராமன். காப்பியம் முழுவதும் நீங்கள் எடுத்து பாருங்கள், தெரியும் எந்த அளவிற்கு அறம் பேசப்பட்டிருக்கிறது என்பது.
வீடணன் வருகிறான். அவனை அடைக்கலமாக ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற ஒரு விவாதம் நடக்கிறது. நீலன், சாம்பன், மைந்தன், சுக்ரீவன், அனுமன் என்று ஒவ்வொருவரும் தம்முடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். நிறைவாக ராமன் என்ன சொன்னான் தெரியுமா? உடைந்தவர்க்கு உதவானாயின், உள்ளது ஒன்று ஈயானாயின், அடைந்தவர்க்கு அருளானாயின், அரண் என்னாம் ஆண்மை என்னாம் என்று பேசினான். யாரெல்லாம் உள்ளம் உடைந்து போகிறார்களோ அவர்களுக்கு உதவ வேண்டும். தம்முடைய கையிலே பொருள் இருக்கிறதா அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும். தம்மிடத்திலே அடைக்கலமாக அடைந்தார்களா அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அதுதான் அறம் என்று பேசியவன் ராமன். ராமனுக்கு வசிட்டர் அறிவுரை சொன்னார். அப்போது பல அறவுரைகளை பல அறிவுரைகளை சொன்னவர் என்ன சொன்னார் தெரியுமா? தூமகேது புவிக்கு என தோன்றிய வாம மேகலை மங்கையரால் வரும் காமம் இல்லை எனில் கடும் கேடு எனும் நாமம் இல்லை, நரகமும் இல்லையே என்று பேசினார். ராமன் ஏகபத்தினி விரதன், மற்றொரு பெண்ணை சிந்தையாலும் நினைக்காதவன். அப்படிப்பட்ட ராமனுக்கு அறிவுரை கூற வந்த வசிட்டர் என்ன சொன்னார்? இந்த உலகத்திலே பிற பெண்களை ஒருவன் நினைக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அது நல்ல நெறியிலே நடக்க முடியும். அதைத்தான் சொல்கிறார். ஏனென்றால் இந்த காப்பியம் உணர்த்த வந்த கருத்தே என்ன? அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்பதுதான். பிறன் இல் விழைந்தோர் கிளையொடும் கெடுப என்பதைத்தான் உணர்த்த வந்த காப்பியம் ராமாயணம் என்று பார்க்கிறோம். கோசல நாட்டை வருணிக்க வருகிறார் கம்பர். சரயூ நதியை வருணிக்கிறார். அப்போது இந்த கோசலம் எப்படி இருந்தது என்று எடுத்த எடுப்பிலேயே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆசு அலம்புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பு முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் என்று சொன்னார். ஆடவர்களுடைய 5 புலன்களும் சரி, பெண்களினுடைய கண்களும் சரி, ஒழுக்கத்திலிருந்தும் பிறழாத கோசலம், நெறியிலிருந்தும் பிறழாத கோசலம் என்று சொன்னார். இந்த இடத்திலே நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அது என்ன? ஆண்களுக்கு சொன்னவர் 5 புலன்களை சொன்னார், பெண்களுக்கு சொல்லும் போது மட்டும் கண்களை மட்டும் சொன்னாரே என்று. பெண்களினுடைய கண்கள் ஒழுங்காக இருக்கும் வரை ஆடவர்களுக்கு 5 புலன்களும் ஒழுங்காக இருக்கும். பெண்களினுடைய கண்கள் அங்கும் இங்கும் அலை பாயத் தொடங்கிவிட்டால் ஆடவர்களுக்கு 5 புலன்கள் அவுட்டுன்னு அர்த்தம். எனவேதான் கோசலத்தை அறிமுகப்படுத்தும் போது அப்படி ஒழுக்க நெறியிலிருந்தும் பிறழாத கோசலம் என்று சொன்னார்.
வழக்கறிஞர் அவர்களே, மன்றத்துக்கு ஒரு ஐயம்.
நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் அறம் தலை நிறுத்தல் என்கிற அடிப்படையில் ஒரு சமுதாயத்தில் மனித குலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்கிற கருத்துக்கள், அதை இந்த மன்றம் ஏற்றுக்கொள்ளுகிறது. ஆனால் இலக்கிய உலகில் என்கிற ஒரு அடிப்படையிலே நின்று நீங்கள் வாதிடுவதாக இந்த மன்றத்தில் தங்கள் மனு இருக்கிறது. அப்போ இலக்கிய உலகில் இந்த அறம் தலை நிறுத்தல் என்பதை கம்பனோடு எப்படி நீங்கள் ஒப்பிட விரும்புகிறீர்கள் என்று இந்த மன்றம் அறிந்து கொள்ள விரும்புகிறது.
நெறியாளர் அவர்களே, கம்பனிலே இந்தந்த அறங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இந்த அறங்கள் கம்பனுக்கு பின்னால் வந்த இலக்கியங்களிலே எப்படி பேசப்படுகிறது என்பதைத்தான் நான் சொல்லப் போகிறேன். அதற்கு இதை ஒரு முன்னுரையாக சொன்னேன், அவ்வளவுதான். கம்பனிடத்திலே என்னென்ன அறங்கள் இருக்கிறது என்று சொன்னால்தான் அந்த அறங்கள் பின்னால் வந்த இலக்கியங்களிலே எப்படி இடம் பெற்றிருக்கிறது என்பதை சொல்ல முடியும்.
அப்படியானால் உங்களுடைய வாதம் கம்பன் சொன்ன அறம் தலை நிறுத்தல் என்கிற கருத்து பின்னால் வந்த எந்தெந்த இலக்கியங்களில் இருக்கின்றன என்பதை மட்டுமே சுற்றி அமைகிறது, வேறு எங்கும் உங்கள் வாதம் செல்ல போவதில்லை.
தங்களுடைய ஏனென்றால் என்னுடைய தலைப்பே இலக்கிய உலகில் என்பதுதான். எனவே இலக்கியங்களிலே அது எப்படி எடுத்தாளப்பட்டிருக்கிறது அல்லது இலக்கியங்களிலே எப்படி எடுத்து ஆளப்படவில்லை என்பதை மையமாக கொண்டுதான் என்னுடைய உரையை நான் நிகழ்த்த விரும்புகிறேன். இப்பொழுது நான் தொடர்ந்து செல்லலாமா அல்லது வேறு ஏதாவது?
இல்லை, வேறு ஐயம் இருக்கிறது ஒன்று என்னென்றால், இல்லை மன்றம் தனிப்பட்ட முறையில் மன்றத்துக்கும் சரி வந்திருக்கிற பார்வையாளருக்கும் அந்த விளக்கம் வேண்டும் என்பதனால் ஒரு ஒப்பீட்டு ஆய்வு போல உங்கள் அணுகுமுறை இருக்கும். கம்பன் என்ன சொன்னான், பின்னால் அதை எப்படி பின்பற்றினார்கள் என்று. அப்படித்தானா? நான் இப்போ இலக்கிய உலகம் என்றால் இன்று என்று இப்போ ஐயா அவர்கள் பேசியதும் சரி, ஏற்கனவே மனு கொடுத்து வந்தவர்களும் சரி, கம்பன் காலம் முதல் கணினி காலம் வரை என்றால் இன்று எப்படி இருக்கிறது என்கிற எல்லை வரை வருகிறார்கள். இலக்கிய உலகம் என்றால் இன்று நடக்கக்கூடிய இந்த விழா கூட இலக்கிய உலகத்தினுடைய ஒரு பங்கு தான். அதை ஒப்பிட்டு அது கம்பன் படி செல்லுகிறதா இல்லையா என்றும் நீங்கள் பார்க்க போறீர்களா இல்லையா என்பதையும் மன்றம் தெரிந்து கொள்ள விரும்புகிறது
அதை பின்னால் நிறைவு செய்தியாக சொல்லலாம் என்று விரும்புகிறேன். கம்பனுக்கு பின்னால் வந்த இலக்கியங்களிலே அறம் தலை நிற்றல் எப்படி பேசப்படுகிறது, இன்றைக்கு வருகின்ற இலக்கியங்களிலே அது எப்படி எடுத்து ஆளப்படுகிறது என்பதை மையமாக கொண்டுதான் என்னுடைய உரை நிகழ்கிறது.
என்பதை அடிப்படையாக கொள்ளுங்கள், மையம் வேண்டாம். ஒரு
சரி, அதற்கே நான் போகவில்லை நடுவர்களே.
இல்லை, ஏனென்றால் அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள் அந்த வாதம் அடங்கிவிட வேண்டும் என்பதற்காக விளக்கம் பெறப்பட்டது. தாங்கள் தொடரலாம்.
நான் ரொம்ப சுருக்கமாகவே சொல்கிறேன். பாரதத்திலே ஒரு காட்சி நமக்கெல்லாம் தெரியும். பாரதம் துரியோதனுடைய பொறாமையாலே நூற்றுவர்களும் இறந்து போனார்கள். அதற்கு என்ன காரணம் நினைத்து பாருங்கள். வில்லிபுத்தூரார் சொல்கிறார், அற்றனள் துயரம் எல்லாம் அருந்தவ பயனால் மைந்த பெற்றனள் குந்தி என்னும் பேருரை கேட்ட ஞான்றே உற்றனள் பொறாமை.
கல்லால் உட்குழம்பு உதரம் மாறி செற்றனள் தமது கேடும் ஆக்கமும் சிந்தியாதாள் என்று சொல்லுவார். இப்ப காந்தாரி கருத்தரிச்சிருக்கா, 10 மாதம் கழித்து தான் குழந்தை பிறக்க முடியும். ஆனால் குந்தி தேவி ஒரு மந்திரம் பெற்றிருந்தாள் துர்வாச முனிவரிடத்திலே. அந்த மந்திரத்தை சொன்னால் உடனே குழந்தையே வந்துவிடும். மந்திரத்தை சொன்னால் தருமன் பிறந்து விட்டான். அந்த செய்தி காந்தாரிக்கு எட்டியது. பொறாமையாலே அவள் என்ன செய்தாள்? அந்த குழவி கல்லை எடுத்து அடித்து கொண்டாள். அதனால் அந்த கரு சிதறியது. அவளுடைய பொறாமைதான் அத்தனை பேரையும் அழிக்கச் செய்தது. எனவே ஒரு பெண் கருத்தரித்திருக்கும் போது நல் எண்ணம் உடையவளாக இருந்தால் அந்த குழந்தையும் நல்ல குழந்தையாக பிறக்கும் என்ற ஒரு அறத்தை நமக்கு பாரதம் கற்றுத்தருகிறது. செஞ்சோற்று கடன் என்று எடுத்துக்கொண்டால் பெற்ற தாய் யார் என்று தெரியாது கர்ணனுக்கு. குந்தி வந்து சொல்கிறாள், உன்னுடைய தம்பியர்தான் எதிரிலே நிற்பவர்கள், வந்துவிடு என்று. அப்போது கர்ணன் என்ன சொன்னான் தெரியுமா? திடம் படுத்திடுவேல் ராஜராஜனுக்கு செருமுனை சென்று செஞ்சோற்று கடன் கழிப்பதுவே எனக்கு இனி புகழும் கர்மமும் தருமமும் என்று பேசினான். எனவே கம்பனிலே பேசப்பட்ட அந்த செஞ்சோற்று கடன் செய்நன்றி அறிதல் என்பது பின்னால் வந்த பாரதத்திலே இலக்கியத்திலே இடம்பெற்றிருக்கிறது என்று பார்க்கிறோம். பெரிய புராணத்தை எடுத்து பாருங்கள். மனுநீதி சோழனுடைய வரலாறு நான் கதை சொல்ல தேவையில்லை. அங்கே ஒரு கன்று அதன் மீது தேர்கால் பட்டு இறந்து விடுகிறது. தாய் பசு ஆராய்ச்சி மணியை அடிக்கிறது. மன்னன் காரணம் என்ன என்று கேட்கிறான். அமைச்சர்கள் சொன்னார்கள், வளவ நின் புதல்வன் ஆங்கோர் மணிநெடும் தேர்மேல் ஏறி அளவில் தேர் தானை சூழ அரசுலாம் தெருவில் போங்கால் இளைய ஆண் கன்று ஒன்று தேர்கால் இடை புகுந்து இறந்ததாக விளைத்தது என்று. அருமையான விளக்கம் தெரியுமா? வளவன என்ன அர்த்தம்? உன்னிடத்தில் இது மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ வளம் இருக்கிறது, அதனால் இதை பற்றி என்ன கவலை என்பது போல. அதுவும் எப்படி போனான்? மணிநெடும் தேர்மேல் ஏறி தேர் மணியை ஒலித்து கொண்டுதான் போனான். இன்னைக்கு சொல்றோம்ல ஆண் கொடுத்துக்கிட்டேன்னு, அதை கேட்டு அந்த கன்று ஒதுங்கி இருக்கலாம், அது ஒதுங்கவில்லை. அவன் மட்டும் போகவில்லை, அளவில் தேர்த்தானை சூழ படை சூழத்தான் போனான். அதுவும் எந்த தெருவிலே போனான் தெரியுமா? அரசுலாம் தெருவில். அது அரசர்களுக்கே உரிய தெரு, பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடம் அல்ல. அதிலேதான் இளைய கன்று வந்தது. அதுவும் முன் சக்கரம் ஏறி இறக்கவில்லை. அப்படி ஏறி இறந்திருந்தால் அது உன்னுடைய பிழை. அந்த கன்று இடையிலே புகுந்து இறந்தது. எனவே எந்த வகையிலும் அது பிழை இல்லை என்று அமைச்சர்கள் விவாதிக்கிறார்கள். ஆனால் மனுநீதி சோழன் அந்த இடத்திலே தான் பேசினான். சேக்கிழார் அருமையாக சொல்லுவார், மாநிலம் காவலன் ஆவான் மண்ணுயிர் காக்கும் காலை தாம் தமக்கு இடையூறு தம்மால் தம் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கள்வரால் உயிர் தம்மால் ஆன பயம் ஐந்தும் தீர்ப்பான் அறம் காப்பான் அல்லனோ என்று பேசுவார். ஒரு மன்னன் என்பவன் அறத்தை பின்பற்றுபவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய குலத்துக்கு ஒரு மைந்தன் என்றும் கருதாமல் தர்மம் வழி செல்கைதான் தன்னுடைய கடன் என்று நினைத்து தன் மகன் மீதே தேர்க்காலை ஊற வைத்து கொன்றானே, அப்படிப்பட்ட அறத்தை அங்கே பெரிய புராணம் உணர்த்தி செல்கிறது என்று பார்க்கிறோம். பின்னாலே எழுந்த நீதி நூல்கள் நினைத்து பாருங்கள். நன்னெறி சிவபிரகாசர் எழுதியது, அதே போல குமரகுருபரர் எழுதியது நீதிநெறி விளக்கம் என்று பார்க்கிறோம். உலக நீதி உலகநாதர் எழுதியது. இப்படி பல நீதி நூல்கள் அறத்தை நமக்கு காட்டிச் செல்கின்றன. அறநெறிச்சாரம் என்ற ஒரு நூலையே முனைப்பாடியார் எழுதினார். அருமையாக சொல்லுவார் அதிலே, இன்சொல் விளை நிலமா ஈதலே வித்தாக வன்சொல் களை கட்டு வாய்மை எருவிட்டு அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறு காலைச்சை என்று சொல்லுவார். இளமையிலேயே அறம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு அறநெறிச்சாரம் சொல்கிறது. உலக நீதியிலே உலகநாதர் சொன்னார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல என்னென்ன அறங்களை சொன்னார் தெரியுமா? தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், சேராத இடம் தனிலே சேர வேண்டாம், செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம். எவ்வளவு அறங்கள் அதிலே பேசப்பட்டது என்று பார்க்கிறோம். ஔவையார் நினைத்து பாருங்கள், எல்லாருக்கும் தெரியும் அவருடைய ஆத்திச்சூடி, அவருடைய கொன்றை வேந்தன், அவருடைய நல்வழி, அதிலே பேசப்படாத அறங்களா? பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போன பின் யாரே அனுபவிப்பார் பாவிகாள் இந்த பணம் என்று பேசினார். நம்முடைய உயிர் போயிருச்சுன்னா யாரும் எதையும் அனுபவிக்க போறதில்லை. இருக்கும் போதே அதை பிறருக்கு கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். செல்வம் என்பது எப்படி வரக்கூடியது தெரியுமா? ஒரே இடத்திலே நிலைத்து நிற்பப்படுவது அல்ல. அதை அருமையாக சொன்னார். மணி ஒலி காரணமாக விரைவாக செல்கிறேன். பாரதியார், பாரதிதாசன் நினைத்து பாருங்கள். பாரதியார் அருமையாக சொல்லுவார். குழந்தைகளுக்கு சொன்னார், பொய் சொல்லலாகாது பாப்பா, பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா என்று சொன்னார். இன்னும் சொல்ல போனால் அரசியல் அறத்தை பாரதி எப்படி பேசினார் தெரியுமா? யார் வாயிலாக பேசினார் தெரியுமா? பாஞ்சாலி சொல்வார். ஏன்னா பீஷ்மர் சொல்லிட்டாரு, ஒருவன் தன் தாரத்தை விட்டிடலாம், வேற்றவர்க்கு தானம் என தந்திடலாம்லாம் பேசினான். அந்த பீஷ்மாச்சாரியாரை பார்த்து பாஞ்சாலி பேசினாள், சால நன்கு கூறினீரையா தருமநெறி, பண்டோர் ராவணனும் சீதைதனை பாதகத்தால் கொண்டு ஓர் வனத்திடையே வைத்து பின் கூட்டமுற மந்திரிகள் சாத்திரிமார் தம்மை வரவழைத்தே செந்திருவை பற்றி வந்த செய்தி உரைத்திடும் கால் தக்கது நீர் செய்தீர், தருமத்துக்கு இச்செய்கை ஒக்கும் என்று கூறி உகந்தனராம் சாத்திரிமார். பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பேசினார். இப்படி ஒரு அரசாட்சி என்பது எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொன்னவர் பாரதி என்று பார்க்கிறோம். அதே போலத்தான் பாரதிதாசன் பொது உடைமை சமுதாயம் நிலவ வேண்டும் என்று அந்த அறத்தை அருமையாக சொன்னார். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பானி என்று பேசினார். உடுமலை நாராயணகவி ஒரு திரையிசை கூட இலக்கியமாகக்கூடிய தகுதியை பெற்றது இன்றைய உலகில்னு பார்க்கிறோம். திரையிசையிலே உடுமலை நாராயணகவி எப்படி பாடினார் தெரியுமா?
சாப்பாடு இல்லாம தவிக்குதுங்க ஜனம் கூப்பாடு போட்டு மனம் குமுறுதுங்க. சாப்பாடு இல்லாம தவிக்குதுங்க ஜனம் கூப்பாடு போட்டு மனம் குமுறுதுங்க. உயிர் காப்பாத்த கஞ்சி தண்ணி ஊத்துங்க என்றால் தாழ்பால போடுறாங்க பாருங்க. அந்த சண்டாளரெங்கவே தன்னலமும் நீங்கவே தாரணி மீதிலே பாடுங்க ராகம் கா கா கா. எச்சிலை தனிலே எரியும் சோற்றுக்கு பிச்சைக்காரர் சண்டை ரோட்டிலே, இளைத்தவன் வலுத்தவன் இனச்சண்டை பணச்சண்டை எத்தனையோ சண்டை நாட்டிலே. பட்சி ஜாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க. பட்சி ஜாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க. பட்சமாயிருங்க பகுத்துண்டு வாழுங்க பழக்கத்தை மாத்தாதீங்க எங்க பாடுங்க கா கா கா. இது என்ன காக்காய்க்கு பாடினதா? காக்காய்க்கு சொல்வது போல மனிதர்களுக்கு சொன்னதுன்னு பார்க்கிறோம். கண்ணதாசன் கேட்கவே வேண்டாம், அவர் பாடாத அறங்களா? ஓஹோ ஹோஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்களை விட்டு உருப்பட வாருங்கள் என்று சொன்னார். 1000 வாசல் இதயம், அதில் 1000 எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை, ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை என்று பேசினாரே, அதுதான் ராமாயணம் சொன்ன அந்த அறம். எப்போது ராவணன் சீதையை கவர்ந்து வந்தானோ, மண்டோதரி என்ற அழகிய மனைவி இருக்கும் போதே கவர்ந்து வந்தானோ, அவன் இறுதியிலே அழிந்து போனானே, அதை கண்ணதாசன் பதிவு செய்தாரே. இன்றைக்கும் அந்த அறம் பேசப்படுகிறது. ஒரே ஒரு பாடலை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு புது கவிதைகள், இலக்கிய உலகத்திலே மரபு கவிதைகளை தாண்டி புது கவிதைகள். அந்த வள்ளுவர் சொல்வார் தானே, அறத்திற்கு விளக்கம் மனத்துக்கண் மாசு இலனாதல் என்று. அதைத்தான் கம்பரும் வழிமொழிந்தார். அதைத்தான் பின்னால் ஒரு புதுக்கவிஞர் எழுதுகிறார். கருப்பு சேலைக்காரி குனிந்து வளைந்து பெருக்கினாள், அறை சுத்தமாச்சு மனசு குப்பையாச்சு என்று எழுதினார். அறத்தை நாம் அகத்தை தூய்மைப்படுத்துவது இல்லை, ஆனால் புறத்தை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். வள்ளல் பெருமான் பாடினாரே, புறத்தை வெளுத்து அகத்தே கருத்திருந்த இந்த ஜகத்தை நான் திருத்த வந்தேன் என்று. அது போல இன்றைக்கு புது கவிதையிலே சொல்லுகிறார், அறை சுத்தமாகிறது தவிர மனசு குப்பையாகிறது. எனவே இந்த குப்பையான மனதை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று. அதே சமயத்திலே ஒன்றையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். முன்பு எந்த அளவிற்கு கம்பர் அறங்களை ஆழமாக அழுத்தமாக ஆணித்தரமாக சொன்னாரோ, அந்த அளவிற்கு இன்றைய இலக்கிய உலகிலே இன்றைக்கு எழுகின்ற இலக்கியங்கள் அறத்தை வலியுறுத்துகின்றன என்று என்னால் முழுமையாக ஒப்புக்கொள்ள முடியவில்லை.
பொழுதுபோக்குக்காகத்தான் இன்றைக்கு வருகின்ற பல இலக்கியங்கள் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை சரி என்று கொண்டு விட்டால் இந்த சமுதாயமே திசை மாறி சென்றுவிடும் என்ற அச்சம் கூட நமக்கு இருக்கிறது. ஒரு கவிஞர் எழுதுகிறார், லஞ்சம் வாங்கினேன் கைது செய்தார்கள், லஞ்சம் கொடுத்தேன் விடுதலை செய்தார்கள் என்று சொல்கிறார். இதை கேட்கும் போது லஞ்சம் வாங்குவது சரியோ என்று கூட மக்களுக்கு எண்ண தோன்றிவிடும். எனவே இப்படி தடம் மாறி செல்கிற நிலையும் இலக்கிய உலகத்திலே காணப்படுகிறது என்று சொல்லி கம்பன் காலத்திலிருந்து இன்றைக்கு வரை ஆங்காங்கே இலக்கியங்கள் அறத்தை வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. நல்ல நெறியை நோக்கி இந்த சமுதாயத்தை நாம் மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கம்பன் கழகம் போன்ற இந்த கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதை இலக்கியவாதிகளும் தொடர்ந்து கடைபிடித்தார்களே ஆனால் எதிர்காலம் உதய ஞாயிறொப்ப ஒளிமயமாக உருவாகும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர் விசாலாட்சி அம்மையாரே இந்த மன்றம் பல ஆண்டுகளாக அறியும். எந்த குறிப்பும் இல்லாமல் கவிதைகளை நினைவாற்றலோடு பேசக்கூடிய ஒரு சில வழக்கறிஞர்களில் அவரும் ஒருவர். எனவே அவருடைய மனு இங்கே பரிசீலனைக்கு வந்தபோது சிறந்த கருத்துக்களை சொல்லுவார் என்று சொல்லிதான் ஆய்வு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதை அவர் நிரூபித்து சென்றிருக்கிறார். ஆனால் அவர் பாடுவார் என்று மனுவிலே குறிப்பிடப்படவில்லை. அவருடைய கருத்து கம்பன் சொன்ன அறங்கள் எப்படி பின்னால் பின்பற்றன என்று வந்து இன்றைக்கு அது இல்லை என்பதோடு நிரூபித்திருக்கிறார். அதற்கான உதாரணங்கள் சொல்ல அவருக்கு நேரமில்லை.